Viewers, welcome to be a book. இன்றைய தமிழ் வகுப்புல irattura mozhithal தொடர்பான செய்திகளை தான் டீட்டெயில்டா பார்க்க போறோம். இந்த irattura mozhithal நீங்க TNPSCக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா எங்கெல்லாம் படிக்கணும் ஸ்கூல் புக்ல அப்படின்னா, நியூ புக்கை பொறுத்த வரைக்கும் 7th standard term 2 புக்ல கீரை பாத்தியும் குதிரையும் அப்படிங்கிற தலைப்பின் கீழே காளமேக புலவர் அவர்கள் எழுதின ஒரு பாடல் கொடுத்திருப்பாங்க. அடுத்தது 10th standard new புக்ல இரட்டுற மொழிதல்ங்கிற தலைப்பிலேயே சந்த கவிமணி தமிழழகனார் எழுதின ஒரு பாடல் கொடுத்திருப்பாங்க. இங்க வந்து தமிழையும் கடலையும் வந்து ஒன்று அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. அடுத்து 7th standard term 1 old புக்ல உங்களுக்கு irattura mozhithal அப்படிங்கிற தலைப்பு, அதாவது தனிப்பாடல் அப்படிங்கிற தலைப்பின் கீழே ஒரு irattura mozhithal பாடல் கொடுத்திருப்பாங்க. இதுவும் காளமேக புலவர் அவர்கள் இயற்றினது. ஓகேங்களா? சோ இந்த மூன்று பாடல்களையும் நீங்க படிக்கணும். இது மட்டும் இல்லாம உங்களுக்கு மரமும் பழைய குடையுமே வரும். பட் இது வந்து நம்ம சிலேடை பாடல் தான், இரட்டுற மொழிதலுக்கு கீழே வரக்கூடியதுதான். அழகிய சொக்கநாதர் புலவர் பற்றி படிக்கும் பொழுது அதுல நம்ம சேர்த்து இதை படிச்சுக்கலாம். ஓகேங்களா? சோ இந்த தனியா படிக்கும் பொழுது irattura mozhithal மட்டும் படிக்கும் பொழுது யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, காளமேக புலவர் இயற்றினதும் சந்த கவிமணி தமிழழகனார் எழுதினதை மட்டும் பார்க்க போறோம். சோ இன்றைய வகுப்புல இந்த மூன்று பாடல்களுக்கான பொருள் என்ன அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இதனுடைய ஆசிரியரை பற்றிய குறிப்புகளையும் தெளிவா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த 7th standard term 2 புக்ல நியூ புக்ல கொடுத்திருக்கக்கூடியது கீரை பாத்தியும் குதிரையும் irattura mozhithal. irattura mozhithal அப்படின்னா என்னங்கிறது தெரியும். ஒரு பாடல் தான் இருக்கும், ஆனா அந்த ஒரு பாடலுக்கு இரு பொருள் இருக்கும். அப்படி ஒரு பாடல் இரு பொருள் அப்படின்னு இருந்துச்சுன்னா அததான் வந்து irattura mozhithal அல்லது சிலேடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த நுழையும் முன்னு கொடுத்திருக்காங்க பாருங்க. இது வந்து உங்களுக்கு நியூ புக்ல எல்லா லெசன்ஸ்லயுமே கொடுத்திருப்பாங்க. இதையும் சேர்த்து படிச்சுக்கோங்க, ஏன்னா இதுல இருந்தும் கேள்விகள் கேட்கப்படலாம். இந்த நுழையும் முன், அதாவது இந்த பகுதியில கொடுத்திருக்கக்கூடிய இந்த நுழையும் முன்ல இருந்தே உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர்ல கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சோ அதையும் பார்க்கலாம். தமிழில் சொல் நயமும் பொருள் நயமும் மிகுந்த பல வகையான பாடல்கள் எழுதப்பட்டு உள்ளன. அதாவது தமிழ் மொழியில சொல் வளமும் பொருள் வளமும் இருக்க மாதிரி நிறைய பாடல்கள் இயற்றிருக்காங்க. ஒரே பாடலில் இரண்டு பொருள் தோன்றும்படி பாடப்படும் இரட்டுற மொழிதலும் அவற்றுள் ஒன்று. இதனை சிலேடை என்றும் கூறுவர். அப்போ ஒரே பாடல்ல இரண்டு பொருள் வருமாறு பாடக்கூடிய பாடல்களும் இருக்கு. அதுவும் இந்த தமிழ் பாடல்கள்ல வரக்கூடியதுதான். இதுக்கு வந்து சிலேடை அப்படிங்கிற பேர் இருக்கு. இந்த சிலேடை பத்தி ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இங்க கொடுத்திருக்கக்கூடிய பாடலுடைய ஆசிரியர் காளமேக புலவர் அவர்கள். சோ இவர் என்ன பாடல் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். கட்டி அடிக்கையால் கால் மாறி பாய்க்கையால் வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் முட்டப்போய் மாற திரும்புகையால் வன்கீரை பாத்தியுடன் ஏறப்பரியாகுமே அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இது வந்து இந்த பாடல் வரிய வன்கீரை பாத்தி, வன்கீரை அப்படின்னா வளமான கீரை, வன்னா வளம் அப்படின்னு அர்த்தம். சோ இந்த வளமான கீரை பாத்தியை வச்சு பாத்தீங்கன்னாலும் ஒரு பொருள் கொடுக்கும். இந்த கீரை பாத்தியை விட்டுட்டு இந்த குதிரையை வச்சு மட்டும் இந்த பாட்டை படிச்சீங்களாலும் ஒரு வகையான பொருள் கொடுக்கும். சோ இதுதான் இந்த பாடல்ல கொடுத்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் இந்த கீரை பாத்தியை வச்சு பார்க்கலாம். கட்டி அடிக்கையால் கால் மாறி பாய்க்கையால்ங்கிறாங்க. கட்டி அடிக்கையால் அப்படின்னா இந்த கீரை விதைக்கிறதுக்கு முன்னாடி இந்த நிலத்துல இருக்கக்கூடிய மண் கட்டிகள் எல்லாத்தையுமே உழவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அடிச்சு தூளாக்குவாங்க. சோ அதுதான் கட்டி, மண் கட்டிகளை அடிக்கையால், அடிக்கையால்னா அடித்து தூளாக்குவார்கள். அடுத்தது கால் மாறி பாய்க்கையால். கால் மாறி அப்படின்னா இந்த வாய்க்கால் வந்து இருக்கும். சோ நீங்க விவசாயத்துல இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது எளிதா புரியும். இந்த கால் பாய்ச்சியாச்சு, அந்த காலுக்கு நீர் பாய்ச்சு அப்படின்ற அந்த வேர்ட்ஸ் எல்லாம் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பகுதி பாய்ச்சினதுக்கு அப்புறம் அந்த தண்ணியை வந்து இன்னொரு பகுதிக்கு மாத்தி பாய்ச்சுவாங்க. அதுதான் கால் மாறி பாய்க்கையால் அப்படின்னா கால் மாறி அந்த நீர் பாய்ச்சறதுனாலையும், வெட்டி மறிக்கின்ற மேன்மையால். வெட்டி மறிக்கின்ற அப்படின்னா இந்த விதை போடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மண்ணை எல்லாத்தையும் வெட்டி இப்படி ஒரே ஒரு பாத்தி மாதிரி இந்த மாதிரி கால் காலா வந்து இது பண்ணுவாங்க. சோ இந்த ஒரு பாத்தி மேல அந்த மண்ணை எல்லாத்தையும் அள்ளி இங்க போட்டுருவாங்க. அடுத்தது இந்தாண்ட இருக்கக்கூடியது இப்படி மாத்தி மாத்தி அள்ளி போட்டுருவாங்க. சோ இந்த மாதிரி பாத்தி கட்டுவாங்க. சோ அதுதான் வந்து வெட்டி மறிக்கின்ற அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அந்த மண்ணை வெட்டி இந்த பாத்தி மாதிரி கட்டுவாங்க. சோ அந்த பாத்தி கட்டுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ இங்க நீர் பாய்ச்சுறீங்கன்னா இந்த நீரானது இப்படி போயிட்டு இந்த கடைசி வரைக்கும் போயிட்டு மீதி இருக்கக்கூடியது அப்படியே திரும்ப வந்துரும். சோ அதுதான் இங்க கொடுத்திருக்காங்க. முட்போய் மாற திரும்புகையால் அப்படின்னா இந்த பகுதி ஃபுல்லா பாஞ்சிருச்சு, இந்த பகுதியில எவ்வளவு வாட்டர் ஹோல்ட் பண்ண முடியுமோ அது முடிஞ்சிருச்சுன்னா மீதி இருக்க வாட்டர் அப்படியே இந்தாண்ட ஸ்ட்ரெயிட்டா வந்துரும். வந்துருச்சு அப்படின்னா அது வந்து மறுபடியும் இந்த காலுக்கு பாயும். சோ அந்த மாதிரி முட்டை போய், முட்டை போய்னா கடைசி வரைக்கும் போய் பாஞ்சிட்டு மீதி இருந்துச்சு அப்படின்னா மாற திரும்புகையால் திரும்பி மறுபடியும் வந்துரும் அப்படின்றாங்க. சோ இதுதான். அப்ப வண்ணக்கீரை பகுதியை வச்சு சொல்லும் பொழுது உங்களுக்கு இது பொருள் புரிஞ்சுச்சா? சோ இதுதான். அப்ப ஒரு உழவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா வயல்ல அந்த மண் கட்டிகளை அடிச்சு நொறுக்குறாரு. அதுக்கப்புறமா அதை பாத்தி கட்டுறாரு. பாத்தி கட்டி தண்ணி பாய்ச்சுறாங்க. சோ அப்போ ஒவ்வொரு காலுக்கா தண்ணி பாய்ச்சுறாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா அந்த தண்ணியானது ஒரு கால் முழுசா பாஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் திரும்ப வந்துரும். சோ இதுதான் இந்த இடத்துல கொடுத்திருக்காங்க. திரும்புகையால் வண்ணக்கீரை பாத்தி அப்படின்றோம். இப்போ இதே பொருளை இந்த குதிரையை வச்சு பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு அதே பொருள் வரும். இந்த வண்ணக்கீரை பாத்தியை வந்து விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ கட்டி அடிக்கையால் அப்படின்னா இந்த குதிரையை வண்டியில கட்டி அதை அடிச்சோம் அப்படின்னா அது என்ன பண்ணும், வேகமா ஓடும். சோ அதுதான். அப்ப கட்டி அடிக்கையால்னா இந்த குதிரையை வண்டியில் கட்டி அடிக்கையால் கால் மாறி பாய்க்கையால். கால் மாறி பாய்க்கையால்னா வேகமா ஓடும். காலை எடுத்து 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 வச்சு மாத்தி மாத்தி வச்சு வேகமா ஓடும். சோ அதுதான் இந்த இடத்துல கால் மாறி பாய்க்கையால். கட்டி அடிச்சதுனால அது என்ன பண்ணும், கால் மாறி ஓடி வேகமாக ஓடும். வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் அது போற அந்த வழியில வரக்கூடிய அந்த எதிரிகளை, மறிக்கின்ற எதிரிகளை எல்லாம் தாக்கும், தாக்கி விட்டு முட்டப்போய் மாற திரும்புகையால் அப்படின்றாங்க. முட்டப்போய் அப்படின்னு இந்த இடத்துல எதை பொருள் எடுத்துக்கணும் அப்படின்னா, அது போகணும்னு நினைச்ச தூரம் வரைக்கும் போயிட்டு மறுபடியும் என்ன பண்ணிடும், அதோட இடத்துக்கே திரும்பி வந்துரும் அப்படின்றாங்க. சோ அப்படி வரக்கூடிய ஏறப்பரியாகுமே. ஏறப்பரி அப்படின்னா இது மேல ஏறி பயணம் செய்யக்கூடிய இந்த குதிரையும் இந்த வன்கீரை பாத்தியும் ஒன்று அப்படின்றாங்க. புரிஞ்சுதா? சோ அப்ப வன்கீரை பாத்தி, வளமான கீரையை வச்சு நம்ம பார்க்கும் பொழுதும் இதற்கான பொருள் வருது. அதே மாதிரி ஒரு குதிரையை வச்சு பார்க்கும் பொழுதும் ஒரு பொருள் கிடைக்குது. சோ அப்ப ஒரே பாடல் தான் இரண்டு வகையான பொருட்களை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. சோ இததான் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா இரட்டுற மொழிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க ஸ்கூல் புக்ல கொடுத்திருக்கக்கூடிய பொருளையும் ஒரு வாட்டி படிச்சுக்கோங்க. பரி அப்படின்னா குதிரை, கால் அப்படின்னா ஒண்ணு வாய்க்கால், இன்னொன்னு குதிரையுடைய கால். முட்டை போய் அப்படின்னா முழுதாக சென்று, அதாவது போகணும்னு நினைக்கிற இடம் முழுசா போயிட்டு திரும்பி வருது. ஓகேங்களா? மறித்தல் அப்படின்னா தடுத்தல், மண்ணை வெட்டி தடுத்து பாத்தி கட்டுதல்னு ஒரு பொருள். இன்னொரு பொருள் வந்து எதிரிகளை தடுத்து தாக்கக்கூடியது அப்படின்னு ஒரு பொருள். ஓகேங்களா? இப்போ கீரை பாத்திக்கான பொருள் இங்க கொடுத்திருக்காங்க. மண் கட்டிகளை அடித்து தூளாக்குவர், மண்ணை வெட்டி தடுத்து பாத்திகளாக்கி வைத்திருப்பர், வாய்க்காலில் மாறி மாறி நீர் பாய்ச்சுவர், நீர் கடைமடையின் இறுதி வரை சென்று மாற்றிவிட திரும்பும். குதிரை வண்டிகளில் கட்டி அடித்து ஓட்டப்படும், கால் மாறி மாறி பாய்ந்து செல்லும், எதிரிகளை மறித்து தாக்கும், போக வேண்டிய இடம் முழுவதும் சென்று மீண்டும் திரும்பி வரும். இக்காரணங்களால் கீரை பாத்தியும், அந்த வளமான கீரை பாத்தியும் ஏறி பயணம் செய்யக்கூடிய அந்த குதிரையும் ஒன்றாக கருதப்படுகிறது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஓகேவா? புரிஞ்சுதா? சோ இதுதான் இந்த பாடலுக்கான பொருள். அடுத்தது இந்த பாடலுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா காளமேக புலவர். அவரை பற்றிய குறிப்பு அண்ட் இந்த நூலை பற்றிய குறிப்பும் இங்க கொடுத்திருக்காங்க. இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சோ அதனால இதையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. இங்க காளமேக புலவரின் இயற்பெயர் வரதன். மேகம் மழை பொழிவது போல கவிதைகளை விரைந்து பாடியதால் இவர் காளமேக புலவர் என்று அழைக்கப்பட்டார். கூற்றுகள்ல கேட்கலாம். மேகம் எப்படி மழையை பொழிவது போல இவர் வந்து கவிதைகளை விரைந்து பாடியதனால்தான் இவருக்கு என்ன பேர் வந்துச்சு, காளமேக புலவர்னு வந்துச்சு. ஆனா இவருடைய இயற்பெயர் என்னன்னா வரதன் அப்படிங்கிறது. இவர் திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திர மடல் ஆகிய நூல்களையும் எழுதியுள்ளார். என்ன மாலை? சரஸ்வதி மாலை. இப்ப நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். சரஸ்வதி அந்தாதி அப்படின்னு ஒரு நூலை நாம இதுக்கு முன்னாடி படிச்சிருக்கோம். அந்த சரஸ்வதி அந்தாதியை இயற்றியவர் யார் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இவரது தனிப்பாடல்கள் தனிப்பாடல் திரட்டு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. அந்த நூல்ல இருந்து ஒரு பாடல் நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. சோ இங்க கற்பவை கற்றபின் அப்படின்னு கொடுத்திருக்காங்கல்ல, இதையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு, கொஸ்டின் கேட்கலாம். சோ நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், இரண்டு பொருள் தரக்கூடிய ஒரே ஒரு வார்த்தையை தான் வந்து இரட்டுற மொழிதல், ஒரு பாடலை இரட்டுற மொழிதல் அப்படின்னு சொல்றோம். சோ அதுல இங்க ஒண்ணு கொடுத்திருக்காங்க, இரு பொருள் தரக்கூடிய சொற்கள் சிலவற்றை எழுதி அவற்றின் இரு பொருளையும் எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காங்க. என்னன்னா மாலை அப்படிங்கிறது. மாலை அப்படின்னா மலர் மாலையும் சொல்லலாம், அந்தி பொழுதையும் மாலை பொழுதையும் மாலைன்னு சொல்லலாம். ஓகேங்களா? சோ அப்ப மாலை அப்படிங்கிறதுக்கு இரண்டு பொருள் இருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது 10th standard new புக்ல கொடுத்திருக்கக்கூடிய சந்த கவிமணி தமிழழகனார் எழுதிய பாடல் தான் வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? இங்க என்ன நுழையும் முன் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத படிச்சிருவோம். அதுக்கப்புறமா பாடலை பார்க்கலாம். விண்ணோடும் முகிலோடும் உடுக்கலோடும் கதிரவனோடும் கடலோடும் தமிழ் இணைத்து பேசப்படுகிறது. அதாவது வானத்தோடையும் மேகங்களோடையும் உடுக்கலோடையும் அண்ட் கதிரவனோடையும் இந்த கடலோடையும் தமிழ் இணைத்து பேசப்படுகிறது. இவற்றுக்குள் உள்ள ஆற்றலும் விரிவும் ஆழமும் பயனும் தமிழுக்கும் உண்டு என போற்றப்படுகிறது. அதாவது அந்த ஆழம், கடல்னா ஆழம். சோ அந்த கடல் ஆழம் எப்படி ஆழமாக இருக்கிறதோ அதே மாதிரி தமிழுக்கும் ஆழம் இருக்கிறது. இதெல்லாம் எப்படி பயன் தருகிறதோ அதே மாதிரி தமிழுக்கும் ஒரு பயன் இருக்கிறது, தமிழுக்கும் ஆற்றல் இருக்கிறது, தமிழும் பரந்து இருக்கிறது அப்படிங்கிறத இதை வச்சு சொல்றாங்க. தமிழ் கடலோடு ஒத்திருத்தலை இரட்டுற மொழிவதன் மூலம் அறிகையில் அதன் பெருமையை ஆழப்படுகிறது, விரிவுபடுகிறது அப்படின்றாங்க. சோ இங்க கொடுத்திருக்கக்கூடிய பாடல்ல என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா தமிழ் மொழிய கடலுக்கு இணையா வச்சு சொல்லியிருப்பாங்க. கடலும் தமிழ் மொழியும் ஒரு சேர பண்புகளை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கக்கூடியதான் இந்த பாடல். முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலனும் மேவலால் நித்தம் அணை கிடந்தே சங்கத்தவர் காக்க ஆழிக்கு இணை கிடந்த தேதமிழ் ஈண்டு அப்படின்றாங்க. இப்போ இந்த பாடலுக்கான பொருள் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த பாடலை தமிழ் மொழியை வச்சு மட்டும் பொருள் புரியலாம். சோ அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஒரு பொருள் வரும். சோ அதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதுல என்ன கொடுத்திருக்காங்க? முத்தமிழ். முத்தமிழ்னா என்னது? இயல், இசை, நாடகம். சோ அதான் முத்தமிழ் துய்ப்பதால். துய்ப்பது அப்படின்னா கற்பது, தருதல், நுகர்ச்சி, அதுக்குட்ட இருக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். சோ தமிழானது மூன்று வகையான இதை கொண்டிருக்கிறது. என்னது? தமிழ், இயல், இசை, நாடகம் அப்படின்னு சொல்லி முத்தமிழாய் வளர்ந்திருக்கிறது அப்படின்றோம். அடுத்தது முச்சங்கம் கண்டதால். தமிழானது முச்சங்கம் அப்படின்னா மூன்று சங்கங்களை கண்டிருக்கிறது. என்னென்ன சங்கம்? முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் ஆகிய மூன்று சங்கங்களால் வளர்க்கப்பட்டது இந்த தமிழ். இப்ப மூன்று சங்கங்களையும் கண்டது இந்த தமிழ். மெத்த அணிகலன் மேவலால் அப்படின்றாங்க. மேவலால் அப்படின்னா பொருந்தி இருக்கிறது, பெறுதல் இல்லைன்னா பொருந்தி இருத்தல், அதை அணிந்திருக்க கூடியது, அந்த மாதிரி பொருள் வரக்கூடியது. அப்ப மெத்த அணிகலனும் மேவலால் அப்படின்னா இந்த இடத்துல தமிழுக்கு அணிகலன்களாக இருக்கக்கூடியது இலக்கியங்கள் தான். சோ அப்படி தமிழுக்கு மிகப்பெரிய இலக்கியமா இருக்கக்கூடியது எதுனா ஐம்பெரும் காப்பியம். அப்ப அந்த ஐம்பெரும் காப்பியங்களை அணிகலனாக பெற்றிருக்கிறது. மேவலால் பெறுதல் அப்படின்னு அர்த்தம். அப்ப மெத்த அணிகலன், மெத்த அணிகலன் பெரிய அணிகலன், தமிழுக்கு மிகப்பெரிய அணிகலனாக இருப்பது ஐம்பெரும் காப்பியங்கள். சோ அந்த ஐம்பெரும் காப்பியங்களை அணிகலனாக பெற்றிருக்கிறது தமிழானது. அடுத்தது நித்தம் அணைக்கிடந்தே சங்கத்தவர் காக்க அப்படின்றாங்க. நித்தம் அப்படின்னா என்னன்னா தொடர்ச்சியாக, தொடர்ந்து இல்லைன்னா அனுதினமும் ஒவ்வொரு நாளும் சங்ககால புலவர்கள் அந்த தமிழை அணை போல காத்து கிடந்தார்கள், அணைத்து கொண்டு காத்து கிடந்தார்கள். அதனாலதான் இந்த தமிழ் மொழியானது செழித்து வளர்ந்தது அப்படின்றாங்க. சதா நித்தம் அப்படின்னா தொடர்ச்சியாக, அணை கிடந்தே, அணை கிடந்தே அப்படின்னா அந்த தமிழை அணைத்து கொண்டே அதனை காத்திருந்தார்களாம். யார்? சங்கத்தவர். சங்கத்தவர்னா சங்ககால புலவர்கள். ஓகேங்களா? சோ அப்ப தமிழ் மொழியை வச்சு பார்க்கும் பொழுது ஒரு பொருள் வந்துச்சா, இதையே கடலை வைத்து பார்த்தாலும் ஒரு பொருள் கிடைக்கும். சோ அதுதான் அடுத்து பார்க்க போறோம். முத்து அமிழ் அப்படின்னு பிரிக்கணும் இதை. சோ முத்தமிழ் அப்படிங்கறத முத்து அமிழ், கடலா வச்சு பாவிக்கும் பொழுது நீங்க முத்து அமிழ் அப்படின்றோம். அமிழ் அப்படின்னா என்னன்னா அமிழ்ந்து அப்படின்னா மூழ்கி அப்படின்னு அர்த்தம். சோ அப்ப முத்து எப்படி எடுப்போம்? கடல்ல மூழ்கி எடுப்போம். அப்ப முத்து அமிழ்ந்து உய்ப்பதால் அப்படிங்கும் பொழுது முத்தை கடலில் மூழ்கி எடுப்பதனால் அந்த கடலானது நம்மளுக்கு என்ன தருகிறது? முத்தை தருகிறது. அப்ப நீங்க கடல்ல மூழ்குனீங்க அப்படின்னா அந்த கடல் முத்தை தருகிறது. மூழ்கிதான் முத்தெடுக்க முடியும். ஓகேங்களா? அடுத்தது முச்சங்கம் கண்டதால் அப்படிங்கும் போது இந்த இடத்துல முச்சங்கு அப்படின்னு பொருள் கொள்ளணும். முச்சங்கு அப்படின்னா மூன்று வகையான சங்கு. சோ அப்ப கடல்ல வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்யம் அப்படின்னு சொல்லி மூன்று வகையான சங்குகள் இருக்கு. அப்ப அந்த கடலானது என்ன கொடுக்குது? முத்து கொடுக்குது. எப்போ அதுல கடல்ல மூழ்கி நம்மளால மூழ்கி முத்தெடுக்கலாம். அப்ப அந்த கடல் நம்மளுக்கு முத்து கொடுக்குது. அது மட்டும் இல்லாம மூன்று வகையான சங்குகளை கண்டு இருக்கிறது அந்த கடல். சோ அந்த மூன்று வகையான சங்குகளையும் நமக்கு தருகிறது. அடுத்தது மெத்த வணிக்களம் அப்படின்னு பிரிச்சு படிக்கணும். மெத்த வணி களம். அப்ப மெத்த அப்படின்னா நிறைந்த, பெரிய, மிகுதியான அப்படின்னு பொருள். அப்ப மெத்த வணி அப்படின்னா வணிகம், களம் அப்படின்னா கப்பல்கள். சோ அப்ப கடல்ல என்ன போகும்? கப்பல் போகும். அப்ப நிறைய மிகுதியான வணிக கப்பல்கள் அந்த கடலிலே பொருந்தி இருக்கிறது அப்படின்றாங்க. ஏன்னா கடல்ல தான் வணிகம் செய்வாங்க. கடல் வணிகம் செய்யும் பொழுது நிறைய கப்பல்கள்லாம் செய்வாங்க. அப்ப அந்த கடல் வந்து கடல்ல வணிக கப்பல்கள் பொருந்தி இருக்கும் அப்படின்றாங்க. சோ அதுதான். அப்ப மிகுதியான வணிக கப்பல்கள் செல்லும்படியாக இருக்கிறது அந்த கடல். நித்தம் அணை கிடந்தே சங்கு அவர் காக்க அப்படின்னு பிரிச்சு படிக்கணும். இந்த இடத்துல அவர் அப்படிங்கும் போது கடலை, கடலானது என்ன பண்ணுது அப்படின்னா சங்கை காக்கிறது. எப்படி காக்குது? தொடர்ச்சியாக அதோடைய அலைகளால தன்னுடைய அலையால வந்து அது சங்கை தடுத்து நிறுத்தி காக்கின்றது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? நித்தம் அப்படின்னா தொடர்ச்சியாக, தொடர்ச்சியாக அதனுடைய அலைகளை வைத்து, அதோடைய அலைகளை வைத்து அந்த சங்கினை தடுத்து நிறுத்தி காக்கிறது இந்த ஆழி. ஆழினா கடல். ஆழிக்கு இணை கிடந்த தேதமிழ் ஈண்டு அப்படின்றாங்க. சோ அப்படிப்பட்ட இந்த கடலுக்கும் இணையானதுதான் இந்த தேன் போன்ற தமிழானது அப்படின்றாங்க. ஈண்டு அப்படின்னா இந்த பிறவியில் அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா இப்ப பிரசன்ட் ஆயிருக்க அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இல்லைன்னா இப்படிப்பட்ட அப்படின்னு ஒரு பொருளும் இருக்கு. பல பொருள் இருக்கு ஈண்டு அப்படிங்கிறதுக்கு. சோ இப்படிப்பட்டதுதான் இந்த தமிழ் மொழி, அந்த கடலுக்கு இணையானது அப்படின்றாங்க. கடலை போல ஆழமானது. கடல் எப்படி முச்சங்கு தருகிறதோ அதே மாதிரி தமிழிலும் முச்சங்கம் இருந்தது. கடல் எப்படி முத்து தருகிறதோ அதே மாதிரி தமிழ் முத்தமிழ்கள் இருந்தது. கடலுக்கு எப்படி வணிக கலன்கள் அதிகமாக இருக்கிறதோ அதே மாதிரி இந்த கடல் தமிழுக்கு அணிகலன்கள் அணிந்திருக்கின்றது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. புரிஞ்சுதா? சோ இங்க கொடுத்திருக்கக்கூடிய பாடலையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. தமிழ் இயல் இசை நாடகம் எனும் முத்தமிழாய் வளர்ந்தது. முதல் இடை கடை சங்கம் ஆகிய முச்சங்கங்களால் வளர்க்கப்பட்டது. ஐம்பெரும் காப்பியங்களை அணிகலன்களாக பெற்றது. சங்க பலகையில் அமர்ந்திருந்த சங்ககால புலவர்களால் காக்கப்பட்டது இந்த தமிழ் மொழி. கடல் அப்படிங்கும் பொழுது கடல் முத்தினை தருகிறது. வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்யம் ஆகிய மூன்று வகையான சங்குகளையும் தருகிறது. மிகுதியான வணிக கப்பல்கள் செல்லும்படி இருக்கிறது. தன் அலையால் சங்கினை தடுத்து நிறுத்தி காக்கிறது அப்படின்றாங்க. ஓகேங்களா? புரிஞ்சுதா? அடுத்தது இங்கேயே உங்களுக்கு இதுக்கான பொருளுமே கொடுத்திருக்காங்க. பாடல்ல என்ன வார்த்தை பயன்படுத்தியிருப்பாங்க, அதற்கான பொருள், தமிழை பொறுத்து அதற்கான பொருள் என்ன, கடலை பொறுத்து அதற்கான பொருள் என்ன அப்படின்னு கொடுத்திருக்காங்க. முத்தமிழ் அப்படின்னா இயல் இசை நாடகம் ஆகியவை முத்தமிழ் அப்படின்னு அர்த்தம். கடலை பொறுத்த வரைக்கும் நீங்க கடல்னு பொருள் கொள்ளும் பொழுது முத்தினை அமிழ்ந்து எடுத்தல் அப்படின்னு பொருள் கொள்ளணும் இந்த முத்தமிழ் அப்படிங்கிறது. அடுத்தது முச்சங்கம் அப்படின்னா முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் ஆகிய முச்சங்கம். இதுவே கடலுங்கும் போது மூன்று வகையான சங்குகளை தருதல். மெத்த அணிகலன் அப்படின்னா மெத்த அப்படின்னா பெரும் நிறைந்த அப்படின்னு அர்த்தம். சோ தமிழுக்கு நிறைந்த அணிகலனாக இருப்பது அப்படின்னா ஐம்பெரும் காப்பியங்கள். இதுவே கடல்னு பொருள் கொள்ளும் பொழுது மிகுதியான வணிக கப்பல்கள் அப்படின்னு பொருள் கொள்ளணும். மெத்த வணிகலன் அப்படின்னு பொருள் கொள்ளணும். அடுத்தது சங்கத்தவர் காக்க அப்படின்னா சங்க பலகையிலிருந்து சங்க புலவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா அமர்ந்து காத்தார்கள் இந்த தமிழினை எடுத்துக்கணும். இதுவே சங்கு அவர் காக்க அப்படின்னா அவர்னா கடல். சோ அப்ப கடலானது சங்கினை காக்கிறது. எப்படி? தன்னுடைய அலைகளால் அந்த சங்கினை தடுத்து நிறுத்தி காக்கிறது அப்படின்னு. நீர் அலைகளை தடுத்து நிறுத்தி சங்கினை காத்தல் அப்படின்றாங்க. அடுத்தது இங்க irattura mozhithal அப்படின்னா என்ன அப்படின்றத கொடுத்திருக்காங்க. ஒரு சொல்லோ அல்லது ஒரு சொற்றொடரோ இரு பொருள் பட வருவது irattura mozhithal அணி எனப்படும். இதனை சிலேடை அணி எனவும் அழைப்பர். செய்யுளும் உரைநடையிலும் மேடை பேச்சிலும் சிலேடைகள் பயன்படுத்தப்படுகின்றன. இது வந்து வெறும் பாடல்கள்ல மட்டும் பயன்படுத்துறது கிடையாது. ஒரு உரையாடல்ல கூட, ஒரு உரைநடை, மேடை பேச்சு, ஒரு செயல், எல்லா இடத்துலயுமே வந்து இந்த சிலேடை அணி வந்து பயன்படுத்துவாங்க. நூல்வெளி புலவர் பலரின் பாடல்களின் தொகுப்பான பல புலவர்களுடைய பாடல் தொகுப்பை தான் வந்து தனிப்பாடல் திரட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஐந்தாம் பகுதி கழக பதிப்பு என்னும் நூலிலிருந்து இந்த பாடல், நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த பாடல் எடுத்தாளப்பட்டு இருக்கிறது. இந்த பாடலை படைத்தவர் தமிழழகனார் அவர்கள். சந்த கவிமணி என குறிப்பிடும் தமிழழகனாரின் இயற்பெயர் சண்முக சுந்தரம். இதையும் சேர்த்து நோட் பண்ணிக்கோங்க. பொறுத்துகள்ல இந்த கவிஞர்களுடைய பெயர்களை கொடுத்துட்டு ஒரு இயற்பெயரை கொடுத்துட்டு இப்ப இருக்கக்கூடிய இந்த சிறப்பு பெயரையும் இயற்பெயரையும் கொடுத்துட்டு பொருத்த சொல்லுவாங்க. சோ அதனால நோட் பண்ணிக்கோங்க. சந்த கவிமணி என குறிப்பிடக்கூடிய தமிழழகனாரின் இயற்பெயர் தான் சண்முக சுந்தரம். இலக்கண புலமையும் இளம் வயதில் செயல் இயற்றும் ஆற்றலும் பெற்ற இவர் 12 சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார். சோ அவர் எத்தனை சிற்றிலக்கிய நூல்களை படைத்திருக்கிறார் அப்படின்னா 12 சிற்றிலக்கிய நூல்களை படைத்திருக்கிறார். இங்க இன்னும் ஒரு சில இதெல்லாமே கொடுத்திருக்காங்க. இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டன்டானதுதான். இதுவும் ஜஸ்ட் ஒரு வாட்டி ரீட் பண்ணிக்கோங்க. காலை நேரம் ஒரு நிகழ்ச்சிக்காக தொடர்வண்டியில் வந்து இறங்கினார் தமிழ் அறிஞர் கி வா ஜெகநாதன். அவரை மாலையிட்டு வரவேற்றனர். அப்பொழுது கிவாஜா, அதாவது கிவா ஜெகநாதன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் வந்து ஒரு நிகழ்ச்சிக்காக ஜெகநாதன் வந்திருக்காரு தொடர் வண்டியில. அவர் வண்டியை விட்டு இறங்கின உடனே அவருக்கு மாலை போட்டு வரவேற்கிறாங்க. சோ அப்படி வரவேற்கும் பொழுது அவர் சொல்றாரு, காலையிலே மாலையும் வந்து விட்டதே அப்படின்றாங்க. அதாவது காலை பொழுதிலே மாலை வந்து விட்டது. இந்த இடத்துல மாலை அப்படிங்கிறது, மாலைங்கிறது மலர் மாலைன்னு பொருள் கொள்ளலாம். அண்ட் மாலை பொழுது அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்கிறது. சோ அதனால இரண்டு பொருட்களை தருவதாக இந்த சொல் அமைந்திருக்கிறது. அப்ப காலையிலே மாலையும் வந்து விட்டதுன்னா காலை பொழுதிலே அந்தி பொழுதும் வந்து விட்டதுன்னு கிடையாது, அந்தி பொழுதும் வந்து விட்டதுன்னு பொருள்படும். அதே மாதிரி காலை பொழுதினிலே எனக்கு மாலை அணிவித்து விட்டார்கள், என்னை மாலை வந்து அடைந்து விட்டதுன்னு பொருள்படும். சோ இந்த மாதிரி இரண்டு பொருள் படுற மாதிரி பாடக்கூடியதுதான் இரட்டுற மொழிதல். எல்லோரும் அந்த சொல் சுவையின் சிலேடை சிறப்பை மிகவும் சுவைத்தனர் அப்படின்றாங்க. அடுத்தது இன்னொரு இன்சிடென்ட் கொடுத்திருக்காங்க. இசை விமர்சகரான சுப்புடுவின் விமர்சனங்களில் நயமான சிலேடைகள் காணப்படும். ஒரு முறை ஒரு பெரிய வித்வானுடைய இசை நிகழ்ச்சியை விமர்சனம் செய்யும் போது அவர் குறிப்பிட்டது, அன்று கச்சேரியில் அவருடைய காதிலும் கம்மல் குரலிலும் கம்மல் அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை எழுதுறாரு. அதாவது அவருடைய காதிலும் கம்மல் குரலிலும் கம்மல் அப்படின்றாங்க. கம்மல் அப்படின்னா அணியக்கூடிய காதணின்னு சொல்லலாம், இல்லைன்னா ஓசை குறைவு அப்படிங்கிற இன்னொரு பொருளும் இருக்கு. சோ அவர் காதுலயும் கம்மல் அணிஞ்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அவர் பாடிய அந்த இசையிலையும் ஓசை குறைவு இருந்துச்சு அப்படிங்கிறதுதான் வந்து இந்த குரலிலும் கம்மல் அப்படின்னு பொருள்படுறது. ஓகேங்களா? அடுத்தது மூன்றாவதா ஒரு இன்சிடென்ட் கொடுத்திருக்காங்க. தமிழறிஞர் கி ஆ பெ விஸ்வநாதம் பல் மருத்துவத்தில் சிறப்பு பட்டம் பெற்ற நண்பர் ஒருவரை அறிமுகம் செய்து வைத்த பொழுது, அதாவது தமிழறிஞர் விஸ்வநாதம் வந்து பல் மருத்துவத்துல சிறப்பு பட்டம் பெற்ற ஒரு நண்பரை அறிமுகப்படுத்தும் பொழுது என்ன பண்ணிருக்காருன்னா, இவர் பல்துறை வித்தகர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இதை வந்து நம்ம வெவ்வேறு பொருள் கொள்ளலாம். பல்துறை அப்படின்னா பல வகையான துறைகளில் அறிவுடையவர் அப்படின்னு சொல்லலாம், வித்தகர் அப்படின்னு சொல்லலாம். பல வகையான துறையில் வித்தகர்னும் பொருள் கொள்ளலாம், பல் மருத்துவத்தில் வித்தகர்னும் பொருள் கொள்ளலாம். சோ இந்த மாதிரி இரண்டு வகையான பொருட்கள் இருக்கிறதுனால இதுவும் சிலேடை சேர்ந்ததுதான். ஓகேங்களா, புரிஞ்சுதா? சோ இதுதான். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஓல்டு புக்ல கொடுத்திருக்கக்கூடிய மூன்றாவது பாடல். சோ இங்க கொடுத்திருக்கக்கூடிய பாடல் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். இந்த பாடலுடைய ஆசிரியரும் யார் அப்படின்னா காளமேக புலவர் அவர்கள் தான் இயற்றிருக்காங்க. ஓடும் சுழி சுத்தம் உண்டாகும் துன்னலரை சாடும் பரிவாய் தலைச்சாய்க்கும் நாடறிய தேடு புகழான் திருமலை ராயன் வரையில் ஆடு பரி காவிரி யாமே. அப்படின்னா என்னன்னா நாடறிய தேடு புகழான் திருமலை ராயன் அப்படின்னா புகழ் பெற்ற, நாடறிய அப்படின்னா இந்த நாடு, அதாவது இந்த உலகமே அறிந்திருக்கக்கூடிய புகழ் பெற்ற திருமலை ராயன், திருமலை ராயன்கிற மன்னனுடைய நாட்டில், வரையில் அப்படின்னா மலை அப்படின்னு அர்த்தம். சோ அவருடைய அந்த மலை நாட்டில் ஆடு பரி, பரினா குதிரைன்னு அர்த்தம். ஆடு பரி அப்படின்னா ஆடுகின்ற குதிரையும் காவிரியும் ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. எப்படி ஒரு குதிரையும் காவிரி ஆறையும் ஒன்றாக இங்கு கருதுகிறார்கள் அப்படிங்கிறத முதல் இரண்டு வரிகள்ல சொல்லியிருக்காங்க. என்னன்னா ஓடும் சுழி சுத்தம் உண்டாகும் துன்னலரை சாடும் பரிவாய் தலை சாய்க்கும். ஓடும் அப்படின்னா இப்ப குதிரையை வச்சு மட்டும் சொல்லலாம். குதிரையானது என்ன பண்ணும்? வேகமாக ஓடும். சுழி அப்படிங்கிறது வந்து நீங்க இந்த குழந்தைகளுக்கு எல்லாம் சொல்லி பார்த்திருப்பீங்க, தலையில எத்தனை சுழி இருக்கு. நம்மளே ஸ்கூல் டைம்ல யோசிச்சிருப்போம், உனக்கு 2 சுழி இருக்குடா, உனக்கு ஒரு சுழிதான் இருக்கு, அந்த மாதிரிலாம் அந்த மண்டைய பின்னாடி உட்கார்ந்து பார்ப்போம் ஸ்கூல்ல. சோ அப்படி பார்க்கும் பொழுது அந்த சுழியை பார்த்துட்டு இவனுக்கு 2 சுழி இருக்கு, இவனுக்கு ஒரு சுழி இருக்கு அப்படின்லாம் பேச்செல்லாம் இருக்கும். சோ அதுதான் சுழி அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து விலங்குகளுக்கும் இருக்கும், மனிதர்களுக்கும் இருக்கக்கூடியது. சோ அந்த மாதிரி அந்த குதிரையானது ஓடக்கூடியது, நல்ல விரைவாக ஓடக்கூடியது. தெளிந்த சுழி சுத்தம் உண்டாகும் அப்படின்றாங்க. சுழி சுத்தம் அப்படின்னா அந்த சுழியானது தெளிவான சுழியானது இருக்கக்கூடியது. துன்னலர் அப்படின்னா இரண்டு பொருள் இருக்கு. ஃபர்ஸ்ட் குதிரையை வச்சு பார்க்கும் பொழுது இதை பகைவர் அப்படிங்கிற பொருள் மட்டும் எடுத்துக்கோங்க. சோ இந்த குதிரையானது பகைவர்களை சாடும், சாடும் அப்படின்னா என்னன்னா தாக்கும் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. சோ அப்ப இந்த குதிரையானது பகைவர்களை தாக்கும். பரிவாய், பரிவு அப்படின்னா அன்பு. இப்ப பரிவாய் தலை சாய்க்கும், அன்போடு தலையை சாய்க்கும் அப்படின்றாங்க. அப்ப ஒரு குதிரையானது வேகமாக ஓடும், தெளிவான சுழியை கொண்டிருக்கும், பகைவர்களை தாக்கும், அது மட்டும் இல்லாம அன்பால தலையை சாய்த்து கொடுக்கும் குதிரை அப்படின்றாங்க. சோ இப்போ இதே லைன்ஸ காவிரி ஆறை வச்சு படிச்சீங்கனாலும் பொருள் வரும். என்னன்னா ஓடும், காவிரி ஆறானது என்னது? ஓடும். சுழி சுத்தம் உண்டாகும். அப்படி ஓடும் பொழுது அந்த வெள்ள நீரால் அந்த காவிரியானது ஓடும் பொழுது நீர்ச்சுழிகள் உருவாகும். இப்படி சுழண்டு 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 ஓடும். சோ இந்த மாதிரி நீர்ச்சுழிகள், தெளிவான நீர்ச்சுழிகள் உண்டாகும். அது மட்டுமல்லாமல் இந்த துன்னலரை சாடும் அப்படின்றாங்க. துன்னலர் அப்படின்னா அழகிய மலர் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. சோ இப்படி காவிரி ஆறானது ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது சுழிகளை உண்டாக்கும். அதனால் என்ன பண்ணும்னா இதன் மேல விழக்கூடிய பொருட்களா இருக்கலாம், அழகிய மலர்களா இருக்கலாம், அது எல்லாத்தையும் என்ன பண்ணுவோம், இழுத்துட்டே போகும் அப்படின்றாங்க. சாடும் அப்படின்னா தாக்கும்னு ஒரு பொருள் இருக்கு, இழுக்கும்னு ஒரு பொருள் இருக்கு. அப்போ அந்த பூக்களை எல்லாம் அடித்து கொண்டு செல்லும். தலை சாய்க்கும், பரிவாய் தலை சாய்க்கும் அப்படின்னா என்னன்னா இந்த காவிரி நீரானது ஓடுவதனால் அருகில் இருக்கக்கூடிய அந்த வயல்வெளிகள் எல்லாம் தலை தோங்கும். அதாவது அன்போடு இந்த காவிரி ஆறானது தன்னுடைய நீரை வயல்வெளிகளுக்கெல்லாம் கொடுப்பதனால் அந்த வயல்வெளிகளிலே பயிர்களானது செழித்து வளர்ந்து வளம் சேர்க்கும் அப்படின்றாங்க. இப்ப இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்லலாம். இந்த நெற்பயிர்கள்லாம் என்ன ஆகும் அப்படின்னா நல்லா செழித்து வளர்ந்ததுக்கு அப்புறம் இந்த நெல் மணிகள் எல்லாம் முற்றினதுக்கு அப்புறம் அந்த செடியானது என்ன பண்ணிடும் அப்படின்னா அப்படியே தலை சாய்ச்சிரும். சோ அதுவும் நீங்க எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சோ இதுதான் இந்த பாடலுக்கான பொருள். எங்க ஸ்கூல் புக்ல உங்களுக்கு என்ன கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. புகழ்பெற்ற மன்னன் திருமலைராயன் நாட்டில் விரைந்து ஓடுவதால், தெளிந்த சுழி உடையதால், பகைவர்களை தாக்குவதால், அன்போடு தலை சாய்ப்பதால் குதிரையையும், வெள்ளத்தால் ஆறு விரைந்து ஓடுவதால், ஓடுகின்ற பொழுது நீரில் சுழி உண்டாவதால், மலர்களை அழைத்து செல்வதால், இழுத்துச் செல்வதால், பயிர்களுக்கு வளம் சேர்ப்பதால் காவிரியும் ஒன்றாகும் அப்படின்றாங்க. ஓகேங்களா? சோ அப்ப காளமேக புலவரை பற்றிய குறிப்புகள் இங்க கொடுத்திருக்காங்க. பெயர் காளமேக புலவர். இவருடைய இயற்பெயர் என்னது? வரதன். அடுத்தது இவர் பிறந்த ஊர் கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய நந்தி கிராமம் அப்படிங்கிற ஊர். விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள எண்ணாயிரம் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாக்டா தெரியல, பட் இந்த ரெண்டு கருத்துக்களுமே இருக்கு. இயற்பெயர் வரதன். பணி, இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். திருவரங்க கோவில்ல மடைப்பள்ளியில பணிபுரிந்திருக்காரு. வைணவ சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாறியவர். இதுவும் முக்கியம். வைணவத்திலிருந்து திருமாலை, திருவரங்கம் அப்படிங்கும்போது திருமால், அப்ப திருமால் கோயில்ல இருந்து வைணவ சமயத்திலிருந்து அவரு பின்னால என்ன பண்ணிடுறாருன்னு சிவபெருமானை வழிபடக்கூடிய சைவ மத சமயத்திற்கு மாறிட்டார். கார்மேகம் போல் கவிதை பொழியும். எப்படி கார்மேகம் மழையை பொழியுமோ அந்த மாதிரி இவர் வந்து பாடலை பொழிவார். சோ கவிதை பொழியும் ஆற்றல் பெற்றதனால் இவரை காளமேக புலவர் என அழைக்கப்பெற்றார். இவர் இரு பொருள் அமைய நகைச்சுவையுடன் பாடுவதில் வல்லவர். இவர் இரு பொருள் அமைய நகைச்சுவையுடன் பாடுவதில் வல்லவர். இவ்வளவுதான் வந்து உங்களுக்கு காளமேக புலவர் இயற்றின இரண்டு இரட்டுற மொழிதல் பாடல்கள். அடுத்தது வந்து என்னன்னா இந்த சந்தக்கவி தமிழழகனார் இயற்றின ஒரு பாடல்கள் பார்த்திருக்கோம். அடுத்த பகுதியில அழகிய சொக்கநாதர் இயற்றினதை பார்க்கலாம். ஏன்னா அழகிய சொக்கநாதர்ங்கிறது நம்மளுக்கு சிலபஸ்லயே தனியாவே இருக்கு. சோ அதனால அவருடைய பாடல் அதுவுமே சிலேடை பாடல் தான். அதை நம்ம அடுத்த வகுப்புல பார்க்கலாம். ஓகேங்களா? சோ இந்த வகுப்புல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை அடுத்த வகுப்புல நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்களும் அப்படி நினைச்சீங்கன்னா உங்களோட சேர்ந்து படிக்கக்கூடிய TNPSC ஆஸ்பிரன்ஸ்க்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாம பொதுத்தமிழ் பகுதியில பகுதி ஆல TNPSC சிலபஸ்ல கொடுத்திருக்கக்கூடிய இலக்கிய பகுதிகளுக்கு ஒவ்வொரு இலக்கியங்களும் நியூ புக்ல எங்க கவர் ஆகுது, ஓல்டு புக்ல எங்க கவர் ஆகுது அப்படின்னு சொல்லி, அண்ட் அதுல கொடுத்திருக்கக்கூடிய பாடல் ஒவ்வொரு வார்த்தைக்குமான பொருளோட தெளிவான விளக்கத்தோட வீடியோ கிளாஸஸ் மேக் பண்ணிருக்கோம். ஸோ அந்த வீடியோ கிளாஸஸ் எல்லாமே நம்மளுடைய சேனல்ல, be a book சேனல்ல பொதுத்தமிழ் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்க்கு கீழே இருக்கும். ஸோ அதை செக் பண்ணி பயன்பெறுங்கள். For more videos, stay tuned with Be a Book. Thank you.